தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 21, இறைவசனங்கள் 25 முதல் 28 மற்றும் 34 முதல் 36 முடிய. அக்காலத்தில் மானிடமகன் வருகையை பற்றி இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: கதிரவனிலும் நிலாவிலும் விண்மீன்களிலும் அடையாளங்கள் தென்படும். மண்ணுலகில் மக்களினங்கள் கடலின் கொந்தளிப்பின் முழக்கத்தினால் கலங்கி என்ன செய்வதென்று தெரியாது குழப்பம் அடைவார்கள். உலகிற்கு என்ன நேருமோ என எண்ணி மனிதர் அச்சத்தினால் மயக்கமுறுவர். ஏனெனில் வான்வெளி கோள்கள் அதிரும். அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிடமகன் மேகங்கள் மீது வருவதை அவர்கள் காண்பார்கள். இவை நிகழத் தொடங்கும்போது நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. மேலும் இயேசு, உங்கள் உள்ளங்கள் குடிவெறி களியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தம் அடையாதவாறும் அந்நாள் திடீரென வந்து ஒரு கண்ணியைப் போல் உங்களை சிக்க வைக்காதவாறும் எச்சரிக்கையாயிருங்கள். மண்ணுலகு எங்கும் குடியிருக்கும் எல்லார் மீதும் அந்நாள் வந்தே தீரும். ஆகையால் நிகழப்போகும் அனைத்திலிருந்தும் தப்புவதற்கும் மானிடமகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கும் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று திருவருகை காலம் முதலாம் வாரம், டிசம்பர் 1ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவருடைய இரண்டாவது வருகையை பற்றி எடுத்துரைக்கிறார். ஓகேங்களா? ஒரு தடவை வந்துட்டு போயிட்டார். அந்த ஒரு தடவை வந்ததுக்கே மிகப்பெரிய எஃபெக்ட்டு. ஓகேங்களா? அந்த எஃபெக்டில் கெட்டவங்க எல்லோரும் நல்லவராக மாற ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஏன்னா அது வரைக்கும் ஏனோ தானோன்னு வாழ்ந்துட்டு இருந்தவங்க, டே கடவுளே நமக்காக மனிதனாக பிறந்துட்டார்னு தெரிஞ்சோடனே எல்லாரும் அவர் காட்டிய வழியில் செல்ல ஆரம்பித்தாங்க. இப்போ நாம் எல்லாரும் அவர் காட்டிய வழியில் போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? பட் இருந்தாலும் மறுபடியும் ஒரு தடவை கடவுள் வருவார். ஓகேங்களா? அப்படி வரும்போது என்ன நடக்குமா? எல்லாரும் பயந்துட்டு போயிடுவாங்க. ஐயோ, நான் வேறு இவ்வளோ பாவம் பண்ணனே, கடவுள் வேறு வந்துட்டார், இந்த நேரத்தில் சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டாரே அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயங்கர பயத்தில் இருப்பாங்க. ஆனால் நாம் தலை நிமிர்ந்து நில்லுங்கப்பா அப்படின்றார் ஏசப்பா. ஏன்னா நமக்கு தெரியும், ஏன்னா எப்போ அவர் வருவார்னு யாருக்கும் தெரியாதுங்கிறது நமக்கு தெரியும். ஸோ நாம் எல்லா நேரத்துலையுமே அலர்ட்டாக இருப்போம்.
ஓகேங்களா? ஸோ அலர்ட்டாக இருக்கிறனால அவர் எப்போ வந்தாலும் நம்ம கவலை கிடையாது. ஓகேங்களா? ஸோ நம்ம பயப்பட தேவையில்ல. நம்ம வல்லமையோட மானிட மகன் வரும்போது ஜாலியாக நிமிர்ந்து நின்று அவருடைய இடத்துக்கு அவர் பக்கத்தில் போய் நம்ம நிற்போம். ஆனால் பாவம் செஞ்சவங்க எல்லாரும் தலை தெறிச்சு ஓடுவாங்க. ஆனால் என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாருமேலும் முன்னால் வந்தே தீரும். ஓகேங்களா? நீங்கள் எங்கேயும் தப்பிக்க முடியாது, எந்த இடத்துலையும் போய் ஒளிஞ்சிக்க முடியாது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் பட் நம்ம கவலைப்பட தேவையில்ல. அதை ஏசப்பா அழகாக சொல்லிட்டாரு பாருங்கள், நீங்கள் பயப்படாதீங்கண்ணா, நீங்கள் கவலைப்பட தேவையில்ல, நிமிர்ந்து நில்லு, ஏன்னா மீட்பு நெருங்கிருச்சு. ஓகேங்களா? ஏன்னா நம்ம நல்லது செய்கிற எல்லாருமே ஃபீல் பண்ணுறோம், என்னடா இது நல்லது செய்கிறோம் கஷ்டமாக இருக்குன்னு. பட் அந்த மீட்புக்குரிய நாள் தான் நமக்கு அப்போ வரும். நம்முடைய கஷ்டத்துலேருந்து மீட்கக்கூடிய நாள் கடவுள் வரக்கூடிய அந்த நாள். அதை ஏன் இந்த திருவருகை காலத்தில் நம்ம படிக்கிறோம் அப்படின்னா, திருவருகை காலம், திருநாயார் கடவுள் ஏசப்பா நமக்காக மனிதனாக பிறக்க போகிற காலம் இது. அப்படி பிறக்கிறதுக்கும் நம்மையே நம்ம தயாரிக்கணும். அவர் பிறந்து வரும்போது நாம் தூய்மையானவராக இருந்தால் நமக்குள்ளே அவர் பிறப்பெடுப்பார். ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு தீய நாட்டம் தீய எண்ணங்கள் வராமல் இருக்கிறதுக்கு விழிப்பாக இருந்து மன்றாடுவோம். பிறக்க இருக்கும் நம்முடைய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய மனதில் பிறக்க வைத்து அவருடைய மீட்பு நமக்கு கிடைக்க வேண்டுமாய் வேண்டிக் கொள்வோம். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.